காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஆர்சிபியோட தோத்தது பிரச்சனை கிடையாது, ஆனால் போராடாமல் தோத்தோம் பார்த்தீங்களா, அதுதாங்க மிகப்பெரிய டிசப்பாயிண்டடு. அஸ்வின் ஏன் வந்தார், dhoni அஸ்வினுக்கு முன்னாடி ஏன் வரல, இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்தது. சிஎஸ்கே ஃபேன்ஸே சிஎஸ்கேவை வெறுத்துட்டாங்க. அந்த எல்லோ லவ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் ஆகுதுங்க. அதற்கு காரணம் dhoni எடுத்த முடிவு தான். ஓகேவா, முன்னாடி வந்து சண்டை செஞ்சுட்டு தோக்குறது வீரனுக்கு அழகு, ஆனால் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு மண்டிடுறது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் இதற்கு ரசிகர்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்டிருக்காரு நம்ம தலை. வந்துட்டு முதல் பேட்டி கொடுத்துருக்காருங்க. இனிமே வந்துட்டு நான் யாரையுமே நம்ப மாட்டேன், இவனை நம்பினேன் அவன் கழுத்தை எடுத்து விட்டான், அவனை நம்பினேன் அவன் என்னைய அலலோலப்படுத்திட்டான், இனிமே வந்துட்டு எவனையும் நம்புற மாதிரி கிடையாது, இவங்க மேலே நம்பிக்கை வச்சு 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 என் மேலே இருக்கிற நம்பிக்கை ரசிகர்களுக்கு போய்விடும் என்று dhoni சுதாரிச்சிட்டாருங்க. dhoni சுதாரிச்சா சுட்டரிக்கும் என்றே சொல்லலாம். சூரியன் இந்த பங்குனி வெயிலில் சுட்டரிச்சா தாங்க முடியாது பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதிரணிகள் தகான் பண்ண முடியாமல் போகிறார்கள் என்றே சொல்லலாம், தாக்கு பிடிக்க முடியாமல் போகிறார்கள் என்று சொல்லலாம் ப்ரோ. ஓகே, ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டை நம்பினாருங்க. எப்படி ஜட்டுவை நம்பினாரோ அந்த மாதிரி ருத்துவையும் நம்பினாரு. ஆனால் ரெண்டு பேருமே காலாவதி ஆக்கி விட்டாங்க என்றே சொல்லலாம். அந்த பயலுக்கு அண்டர் ப்ரெஷரை ஓவர் கம் பண்ண தெரியாது ஜட்டுவுக்கு. இவருக்கு இந்த ருத்ராஜுக்கு சின்ன பையன் சவாசம் சேலையை கிழிக்கிற மாதிரி ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. அதாவது எல்லாத்தையும் தலைகீழாக பண்ணுறாங்க. அதுதாங்க ஒன்றும் புரியலை. டவுசரை சட்டையாக போடுறான், சட்டையை டவுசராக போடுறான், ஒன்றுமே புரியலை என்று தான் சொல்லணும். எனக்கு ஒன்றுமே புரியலையே ப்ரோ, அந்த மாதிரி வடிவேல் சொல்கிற மாதிரி தாங்க இருக்குது. ருத்தோட ட்ரேட்மார்க் என்னங்க, ஓப்பனிங் ஆப்ஷன் தான். அங்கே வந்து சண்டை செய்வாருங்க டம்மு டும்மு டும்மு டம்முன்னு. அதாவது திருப்பாத்தி ஒன் டவுன் ஆர்டர் பேட்ஸ்மேனு, அவனை ஓப்பனர் ஆப்ஷனில் இறக்கி விட்டு இவர் ஒன் டவுனில் வராரு. அண்ட் சேம் டைம் அஸ்வினை சரியாக யூஸ் பண்ணுறது கிடையாது. கோடா அந்த பக்கோடா எதுக்கு இருக்கான்னு இதுவரை யாருக்கும் புரியலை, ஏன் அவனுக்கே அது புரியலைங்க. இப்படி ஏகப்பட்ட எரார் சிஎஸ்கே டீமில் தான் மிகப்பெரிய ஓட்டை. நல்ல வேலைங்க நம்ம அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கோம். இந்த சூழலில் ஒரு பவர்ஃபுல் டீமோட கோர்த்து விட்டுருந்தாங்கன்னா சண்டே நச்சு எடுத்திருப்பாங்க. நம்மளை விட மோசமாக விளையாடுற டீம் எதுன்னு கேட்டிங்கன்னா அட்ரஸ் இல்லாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, பேதியில் போவாங்க இந்த ஆர்ஆர் டீமு. அவங்கள ஈஸியாக நச்சு விட்டு சிஎஸ்கே மீண்டும் அந்த பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே வந்துடலான்னு வைங்களேன். அந்த 4 ஸ்லாட்குள்ளே வரலாம். நாளைக்கே அந்த புள்ளப்பூச்சியோட ஃபைட் பண்ணுறோம். சிஎஸ்கேவுமே இப்போ புள்ளப்பூச்சி தான், ஏகப்பட்ட ஓட்டங்க. அந்த ஓட்டையெல்லாம் அடைக்கிறதுக்குள்ளே சிஎஸ்கே எப்படி ஓவர் கம் பண்ணி வரப்போகிறாங்கன்னு தெரியல. அந்த ஓட்டையை நான் அடைக்கிறேன் ப்ரோன்னு நம்ம dhoni முன் வந்து பேசியிருக்காரு என்றே சொல்லாங்க. அஸ்வினுக்கு முன்னாடி நான் வந்து சண்டை செஞ்சுருக்கணும், இது வந்து மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு, நான் வந்து ப்ளே பண்ணியிருக்கணும், இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் ஓகேவா, ஏன்னா இன்டர்நேஷ்னல் பிளேயர்கள் விளையாடுறாங்க இல்லையா, நான் வந்து சண்டை செஞ்சுருக்கணும், போராடியாவது தோற்றுருக்கணும். ரசிகர்களை வந்துட்டு முட்டாளாக்கிட்டேன், அதாவது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை உண்டு பண்ணிட்டேன், தவறு தான். அதாவது எந்த ஒரு மேட்சையுமே அசால்ட்டாக விட்டுறக்கூடாது, நான் நேற்று அசால்ட்டாக விட்டுட்டேன். அதாவது தோத்துருவோம்னு முன்கூட்டியே நாங்கள் தீர்மானிச்சிட்டோம், அது ஒரு மிகப்பெரிய தவறு. வீரனுக்கு வந்துட்டு அது அழகு கிடையாது. நான் இவங்களை நம்பினேன் ப்ரோ, அதாவது ஜட்டுவை நம்பினேன், எத்தனை நாள் தான் நம்மளே ராஜாவாக இருக்கிறது? ஒரு ராஜா பல ராஜாக்களை உருவாக்கணுங்க, அவன் தான் உண்மையான ராஜா, ஓகேவா? நானே ராஜா ராஜான்னு தம்பட்டம் பண்ணுறது வந்துட்டு மிகப்பெரிய முட்டாள்தனம். நான் இவனை ராஜாவாக்கிடலாம் அவனை ராஜாவாக்கிடலாம்னு நினைக்கிறேன். இதை அழிச்சிட்டு கம்ப்ளீட்டாக மீண்டும் அப்புக்குட்டி கோட்டை முதல்ல இருந்து போடு, நான் மறுபடியும் சாப்பிட்றேங்கிற மாதிரி நானே வந்துட்டு இனிமேல் எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிறேன் ப்ரோ. அதாவது ரசிகர்களை வந்துட்டு ஏமாற்றம் பண்ண மாட்டேன், கொஞ்சம் முன்னாடி வந்து நான் பேட்டிங் பண்ணுறேன், இனிமேல் எல்லா பொறுப்பையும் நான் எடுத்தால் மட்டுமே சரியாக வரும். இவங்களை நம்பி நான் சீரழிஞ்சது போதும், ஏமானத்தையும் கெடுத்து போடுவாங்க. என் மேலே ரசிகர்கள் மிகப்பெரிய அன்பு வச்சுருக்காங்க, அதை இவனுங்க கெடுத்து விட்டுருவானுங்க. இனிமேல் எல்லா பொறுப்பையும் நானே எடுத்துக்கிறேன். ஆன் the கிரவுண்டில் நான் தான் கேப்டன், ஆஃப் the கேமராலையும் சரி ஆன் the கேமராலையும் சரி நானே கேப்டனாக செயல்படுறேன்னு நம்ம dhoni ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு என்றும் சில செய்திகள் வெளியாக இருக்குது. டெஃபினட்டாக இனி வர போட்டிகளில் சிஎஸ்கேவோட ஆட்டம் தனி ரகமாக இருக்க போகிறது என்றும் நம்ம எம்எஸ் dhoni ஒரு மிகப்பெரிய ஹோப் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் எல்லோ லவ்வுக்கும் கொடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் சேம் டைம் அண்டு இவர் சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா வந்துட்டு சென்னை டீமில் என்ட்ரி ஆயிருக்காரு. என்ன ப்ரோ விளையாட போறாரா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா விளையாடுவாருங்க. அங்கே தான் ஒரு 2 ட்விஸ்ட் எம்எஸ் dhoni செட் பண்ணியிருக்காரு. ஏன்னா மிடில் ஆர்டர் ஒன்றுமே கிடையாது, தம்பியெல்லாம் தொங்கி போச்சு, நரம்பு செத்து போய் கிடக்கு எல்லா பேட்டருக்குமே சரியா. இவர் ஒரு ஃபீல்டிங் கோச்சை எடுத்துட்டு, ஏன்னா சமீபத்தில் இந்த மாஸ்டர் லீக் தொடரில் வேற லெவலில் ப்ளே பண்ணியிருக்காரு, ரோடு சேஃப்டி கேமில் சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காருங்க சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா. சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா விளையாடவும் வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. எப்படி ப்ரோ முடியும்னு கேட்டிங்கன்னா, பியூஷ் சாவ்லா 42 வயசில் விளையாடலையா, ஏன் நம்ம எம்எஸ் dhoni 43 வயசில் விளையாடலையா, அந்த மாதிரி இவருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா வேற வழி இல்லை, சட்டியில் சரக்கு இல்லைங்க, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். சிஎஸ்கே டீமில் மிடில் ஆர்டரில் ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு அனுபவம்ல பேட்டர்ஸை உள்ளே கொண்டு வந்தால் தான் சிஎஸ்கே சர்வே பண்ண முடியும். அதனால தான் அலாட்டான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஓகே ப்ரோ, அதாவது dhoni வந்துட்டு இனிமே இவங்களை நம்பக்கூடாது, இனிமேல் நான் தான் எல்லாத்தையும் பார்க்க போகிறேன், பழைய விண்டேஜ் தலையாக களத்தில் இறங்குறேன் ஆர்ஆர் மேட்ச்ல இருந்துன்னு சொல்லியிருக்காருங்க. இனிமே வந்துட்டு வெற்றி தொடருமா அண்ட் சிஎஸ்கேவால் சர்வைவர் பண்ண முடியுமா இந்த வட்டம் ipl? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.